நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குவது லைரா கிளீனிங் ப்ராடக்ட். மொட்டை மாடியில் இருக்கும் கார் பார்த்தீர்களா? மொட்டை மாடியில் கார் இருக்கிறது. எந்த இடத்துலனா சென்னையில் எஸ்ஆர்பி டூல்ஸ் அருகில் ஐஜிபி பஸ் ஸ்டாப்பில் மாருதி சுசுகி டிரைவிங் ஸ்கூலில் தான் இந்த காட்சி இருக்குது. மொட்டை மாடியில் கார் நீங்கள் இது மாதிரி எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. மொட்டை மாடியில் வந்து கார் இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? வேறு எங்கும் நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? உங்கள் கருத்தை பதிவிடவும். நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குவது லைரா cleaning product. Phenyl, toilet cleaner, floor cleaner, glass cleaner, அனைத்து வீட்டு உபயோகப் பொருட்களும் தயாரித்து விற்பனை செய்கிறார்கள். அனைத்தையும் வாங்கி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.